நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மும்பையைச் சேர்ந்த அரவிந்த் குமாரே. ஜூலை ஐந்தாம் தேதி எங்கள் திருமண ஆண்டு விழாவில் என் மனைவி ஸ்மிதாஜிக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் நடத்தப்பட்ட பரிசோதனைகளில் நீரிழிவு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் இருப்பது கண்டறியப்பட்டது. இது அவரது சிகிச்சையை தாமதப்படுத்தியது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அவளுக்கு திடீரென கடுமையான மார்பு வலி ஏற்பட்டது. விசாரணையில் வலது தமனியில் நூறு சதவீத அடைப்பும் இடது தமனிகளில் தொண்ணூறு சதவீத அடைப்பும் இருப்பது தெரிய வந்தது. மருத்துவர்கள் உடனடி பைபாஸ் அறுவை சிகிச்சையை பரிந்துரைத்தனர். பலத்த மழை மற்றும் பல மருத்துவமனை மறுப்புகள் இருந்த போதிலும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கருணையால் இறுதியாக நாங்கள் பம்பாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோம். அறுவை சிகிச்சை ஆறரை மணி நேரம் நீடித்தது மற்றும் வெற்றிகரமாக முடிந்தது. இவ்வளவு கடுமையான அடைப்புகளுடன் அவள் உயிர் வாழ்ந்ததைக் கண்டு மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டனர். உண்மையிலேயே ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக பாதுகாப்பு கவசம்தான் அவளை பாதுகாத்தது. எனது சொந்த புற்றுநோய் பயணத்தை கடக்க பகவானின் கருணை எனக்கு உதவியதைப் போல் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானும் என் மனைவியின் புற்றுநோய் சிகிச்சையை அற்புதமாக கவனித்துக் கொள்வார் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஆழ்ந்த நன்றியுடன் நான் நன்றி கூறுகின்றேன் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு தனது தெய்வீக பாதுகாப்புக்காக அவசர அவசரமாக இரத்த தானம் செய்த மும்பை பக்தர்களுக்கு. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் திவ்ய கமல பாதங்களில் பல நன்றிகள் மற்றும் அநேக பாத பிரணாம்கள். ஜெய் போலோ பாதுகாப்பு கவச பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.